வணக்கம். நான் அன்றைக்கு நான் இலங்கையில் நோனக்கா விட்ட போயிருக்கேக்கில் நான் மீன் கறி செஞ்சவ. அப்போ அதை உங்களோட ஷேர் பண்ணுவோம்னு நினச்சேன். மீன் கறிக்கு இப்போ அவங்க செய்கிற ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இதில் இப்போ முதல்ல நோனக்கா அந்த மீனை நல்ல வடிவாக சுத்தம் செஞ்சு அவ்வளோத்தையும் கழுவி எடுத்தவ நல்லா. மஞ்சள் தூளும் உப்புத்தூளும் போட்டு கொஞ்சம் புரட்டிட்டு, முதல்ல வெறும் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு பிறகு மஞ்சள் தூள் உப்புத்தூள் இது ரெண்டும் போட்டு நல்லா வடிவாக இருக்கா தண்ணியில் புரட்டி கழுவ வேணும். அந்த வெடுக்கு அதுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு, அந்த மீனில் இருந்த ஒரு வழுவழுப்பு தன்மை, அந்த ஒரு மணம் அதுகள் எல்லாம் இந்த மஞ்சள் தூளும் உப்புத்தூளும் புரட்டிட்டு கழுவி எடுக்கல அந்த வெடுக்குத்தன்மை அதுகள் இல்லாமல் இருக்கும். அதுக்கு பிறகும் ரெண்டு மூணு தண்ணியில் ஒருக்கா வடிவாக அலசி எடுக்க வேணும். அதுக்கு பிறகு மீனுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்கோ. நாங்கள் இங்கே ஒரு நாலு கரண்டி அப்படி போட்டது. அதோட ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள். இது சீரகத்தூள் கொஞ்சம் குறைவாக போடுறது, மிளகாத்தூளும் மிளகாத்தூள் தான் கொஞ்சம் கூட போடுறது. போட்டுட்டு உப்பும் போட்டு அதுக்கு பிறகு நல்லா புரட்டிட்டு, முதல்ல நல்லா புரட்ட வேணும். புரட்டிட்டு உப்பு தண்ணி தான் நாங்கள் இங்கே விட்டோம். புரட்டி போட்டு ஒரு நாலஞ்சு த துண்டு வந்து நாங்கள் எடுத்து வச்ச நாங்கள் பொரிக்கிறதுக்காக.
இதில் நாங்கள் உப்பு தண்ணி தான் விட்ட நாங்கள். நீங்கள் தூள் உப்பு இருந்தால் தூள் உப்பு போடலாம். இலங்கையில் அநேகமான ஆட்கள் கல் உப்பை அப்படியே போடுறது இல்லை. கல் உப்பை கரைக்கிறது, ஒரு ஒரு பாத்திரம் வச்சுருந்தா அதில் தண்ணி ஊற்றி கரைச்சி போட்டு அந்த தண்ணியை தான் கொஞ்சம் கொஞ்சமாக கறிகளுக்கு சோத்துக்கு எல்லாம் வடித்து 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 விடுவோம். அப்போ இங்கே வந்து இதில் வந்து உப்பு தண்ணி விட்டுருக்கு. அப்புறம் நல்லா புரட்டிட்டு ஒரு நாலஞ்சு துண்டை நாங்கள் தனியாக எடுத்து வச்ச நாங்கள் பொரிக்கிறதுக்கண்டு. இதில் நாங்கள் பாவிச்ச மீன் சீலா, ஆனால் அந்த கும்பலா அப்படியான மீன்கள் நீங்கள் பாவிக்கலாம். மீன் கறி செய்யக்கல ஒவ்வொரு மீன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதில் நாங்கள் பாவிச்சது சீலா மீன். இப்போ வந்து தக்காளி பழம் வெட்டி போட்டு பச்சை மிளகாய், நாங்கள் இதில் ஒரு ரெண்டு தக்காளி பழம் வெட்டி போட்ட நாங்கள் பச்சை மிளகாய், கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை, மற்றது தேங்காய் தேங்காய் பால் தேங்காய் பாலும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் அளவாக பார்த்துட்டு விட விடலாம் நீங்கள். பிறகும் நாங்கள் இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் இன்னும் இருக்கா கொஞ்சம் போட்டு நாங்கள் என்ன கொஞ்சம் உரைப்பு வேணுமென்றுட்டு போட்டது. தேங்காய் பாலை ஊற்றி போட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு அவிய விடுங்கோ. வெங்காயமும் போடுங்கோ, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுட்டு நல்லா அவிய விடுங்கோ, கொதிக்க விடுங்கோ. மூட வேணாம். இதில் வந்து தேங்காய் பால் விட்டு அவிக்கிறதால நீங்கள் மூட வேணாம். தேங்காய் பால் விடாமல் மீன் சமைக்கல தான் மூடியால் மூடுறது. இது தேங்காய் பால் போடக்குள்ள மூடியால் மூடுறது இல்லையா? நீங்கள் வந்து அப்படியே எடுத்து அப்படியே கொஞ்சம் கலக்கி கலக்கி விட்டுட்டு என்ற அகப்பக்கம் உள்ளுக்குள்ளே வச்சிங்களன்னு சொன்னால் அகப்பையில் பட்டு மீன்கள் கரையை பார்க்கும். அதால் நீங்கள் எடுத்து அப்படியே குலுக்கி குலுக்கி கலந்து கலந்து விட்டுட்டு நீங்கள் அப்படி கொஞ்சம் உப்பு புளி அது உப்பு பாருங்கோ. இதுக்குள்ள வந்து தக்காளி பழம் தான் புளிப்புக்காக போட்டது. இவ்வளவு தான். நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்படியே இறக்கி விடுறது தான். மூடி ஒன்றும் போடாமல் நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்குறது. அதோட மீன் கறி முடிஞ்சுது. இது வந்து நோனக்கா ஸ்டைலில் செஞ்ச மீன் கறி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது உங்களுக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க.